அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் சந்திரசேகர் தெரிவிப்பு. படை வீரர்களை மறந்துவிட்ட ஜனாதிபதி உதயகமன்பிள்ள சாடல். கனடாவில் இடம்பெற்ற இன அழிப்பு நினைவு நாளில் அமைச்சர் கரி ஆனந்தசங்கரி. யுத்தத்தின் மூல காரணங்களுக்கு தீர்வு தேட முயலாமல் வெற்றி கொண்டாட்டமா? மனோ கணேசன் கேள்வி. இலங்கை இராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களை முன்னெடுக்கவில்லை, மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. காசாவுக்கு உணவு வழங்க இஸ்ரேல் அனுமதி. அற்ப அரசியலுக்காக இனவாதம் பேசி தேசிய மக்கள் சக்தியையும் தமிழ் பேசும் மக்களையும் பிரிக்க முற்படும் அரசியல் வியாபாரிகளுக்கு காலம் சிறந்த பாடத்தை கற்பிக்கும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எப்படியான அரசியல் சூழ்ச்சிகள் வகுக்கப்பட்டாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் தேசிய மக்கள் சக்தியை கைவிட்டு செல்வதற்கு தமிழ் பேசும் மக்கள் தயாரில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னடைவு ஏற்பட்டுவிட்டதாக அரசியல் களத்தில் எதிரணிகள் ஒப்பாரி வைக்கின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை பொது தேர்தல் முடிவுடன் முடிச்சு போடுகின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் நிலைமை புரியும். அதேபோல தேசிய மக்கள் சக்தி இருநூற்று அறுபத்தி ஆறு சபைகளை கைப்பற்றியுள்ளது. வடக்கிலும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். எனவே பின்னடைவு வீழ்ச்சி என கூறப்படுவது எல்லாம் அப்பட்டமான பொய். மக்கள் ஆதரவு எமக்கு என்றும் உள்ளது. ஏனெனில் நாம் மக்கள் அரசியலை முன்னெடுப்பவர்கள். உண்மையான நல்லிணக்கம் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முழு வீச்சுடன் செயற்படுகிறது. அதற்கு மக்களும் துணை நிற்கின்றனர். எனினும் இனவாதம் பேசி மக்களை பிரிக்கும் அரசியலை சிலர் முன்னெடுக்க முற்படுகின்றனர். அப்படியானவர்களுக்கு காலம் நிச்சய பதில் சொல்லும் என அவர் இதன்போது கூறியுள்ளார். அரசாங்கம் படை வீரர்களை மறந்துவிட்டதாக முன்னாள் அமைச்சர் உதயகமன்பிள்ள குற்றம் சுமத்தியுள்ளார். படை வீரர்களுக்கான நினைவஞ்சலி நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றி உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் இன்று சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சுக்காற்றும் படை வீரர்களிடமிருந்து இரவல் வாங்கப்பட்டது என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெறவுள்ள படைவீரர் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்க திட்டமிட்டிருக்கவில்லை எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். எனினும் சமூக ஊடகங்களில் பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் காரணமாக ஜனாதிபதி இன்று நிகழ்வில் பங்கேற்பதாக தெரிவித்துள்ளார். நீர் வெறுப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாயொன்றை இழுத்து வருவது போன்றே ஜனாதிபதி மக்களினால் நிகழ்வுக்கு அழைத்து வரப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
படையினருக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்டக் குழுவின் தலைவரே இன்று நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வருவதாக உதயகம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி அனுரவுக்கு படை வீரர்களை நினைவு கூர்வது சிரமமானதாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார். இறுதிப் போர் இடம்பெற்ற காலத்தில் அப்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்தவரே இந்த ஜனாதிபதி எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு அனுர தரப்பினர் சூழ்ச்சி செய்தனர் எனவும் வேலை நிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்தனர் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்க முடியாத ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்க தகுதியற்றவர் என உதயகம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். தமிழின அழிப்பு நினைவு நாள் நேற்று கனடிய தலைநகர் ஒட்டோவாவில் மிகவும் உணர்வுபூர்வமான முறையில் நினைவு கூறப்பட்டுள்ளது. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சரும் ஸ்காபரோ தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான கரி ஆனந்த சங்கரே, கார்லன் தொகுதியின் லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் புரூஸ் பான்ஜோய், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் வாழும் சாட்சியங்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு இந்த நாளை நினைவு கூர்ந்துள்ளனர். தமிழின படுகொலை நினைவு நாளாக மே பதினெட்டு கனடிய நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது வருடமாகவும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் பதினாறாவது வருட வலிமிகுந்த நினைவு நாளையொட்டி ஒட்டோவாவின் தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து வழமை போல இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் இன அழிப்பின் அடையாள குறியீடாக சிறிய முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி காட்சிப்படுத்தப்பட்டு பெருந்திரளானோர் ஒவ்வொருவராக அஞ்சலி செலுத்தியதுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டது. அமைச்சர் கரி ஆனந்தசங்கரியின் உரையில் தமிழின படுகொலையின் பொறுப்புக்கூறலுக்கும் நீதிக்குமான பயணத்தில் தனதும் கனடிய அரசினதும் பற்றுறுதியை மீள உறுதிப்படுத்தியிருந்தார். தொடர்ந்து தமிழின அழிப்பு செயற்பாடுகளுக்கான பொறுப்புக்கூறலில் கனடிய அரசின் உறுதிப்பாட்டை பிரதமரின் செய்தி உறுதிப்படுத்தியிருந்தது. மேலும் கனடிய எதிர்க்கட்சியும் இன அழிப்பு விடயத்தில் தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் தான் உறுதியாக இருப்பதை மீள வலியுறுத்தியிருந்தது. தமிழின அழிப்பின் சாட்சியங்களாக ஆவணங்களாக அண்மை காலத்தில் வெளியாகிய மூன்று நூல்கள் இந்த நிகழ்வில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் இறுதி நாட்களின் நினைவலைகள் மீட்டப்பட்டன. இலங்கையின் அனைத்து மக்களும் இறந்த தம் அனைத்து உறவுகளையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இலங்கையர்களாக நினைவு கூறும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம் நாடு பயணிக்க வேண்டுமென தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் விசேட பதிவொன்றின் மூலம் அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தெற்கில் வடக்கில் நிகழ்ந்த அரச மற்றும் அரசற்ற பயங்கரவாத நிகழ்வுகளுக்கு எதிரான வெற்றி கொண்டாட்டங்களையும் கூட கொண்டாடலாம். ஆனால் இந்த இலக்கை அடைய இலங்கை நாடு முப்பது வருடகால யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேட வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாஸ் என்ற எவராக இருந்தாலும் தீர்வுகள் தேடாவிட்டால் நாம் நின்ற அதே இடத்திலேயே நிற்போம். இதுதான் உண்மை. இலங்கை சமூகத்தில் மரணித்து போன உறவுகள் இன்று முள்ளிவாய்க்காலிலும் தெற்கிலும் நினைவு கூறப்படுகிறார்கள். தெற்கில் இராணுவ வெற்றி விழா நடத்தப்படுகிறது. நினைவு கூறலும் வெற்றி விழாவும் ஒரு சேர நடத்தலாம். அந்த நாள் வர வேண்டும். ஆனால் அந்த இலக்கை முப்பது வருடகால யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேடாமல் அடைய முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் வருட குடியுரிமை வாக்குரிமை பறிப்பு சட்டங்கள், சிங்கள மட்டும் சட்டம், பண்டா செல்வா மற்றும் டட்லி செல்வா ஒப்பந்தங்கள் மற்றும் சந்திரிகாவின் இரண்டாயிரம் வருட தீர்வு திட்டம் ஆகியவை கௌரவமான முறைகளில் உதாசீனப்படுத்தப்பட்டவை. பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமை, பல இனங்கள், மதங்கள், மொழிகள் கொண்ட இலங்கையின் பன்முகத்தன்மை அங்கீகரிக்கப்படாமை, கற்றுக்கொண்ட பாடங்கள் ஆணைக்குழுவின் சிபாரிசுகள் அமுல் செய்யப்படாமை, யுத்தத்தின் பின் மஹிந்த பான்கிமூன் வெளியிட்ட கூற்றறிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டமை ஆகிய தவறுகளை திருத்தி முன்னகர முடியாவிட்டால் எமது நாட்டின் தேசிய பயணம் நின்ற அதே இடத்திலேயே நிற்கும் எனவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். இலங்கை ராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து பதினாறு வருடங்கள் பூர்த்தி அடைவதனை முன்னிட்டு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அவர், ராணுவத்தினர் தாய் நாட்டின் பெருமை எனவும் அவர்கள் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை எனவும் நம்புவதாக தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களுக்கும் ஒரு சுதந்திரமான நாட்டை பெறுவதனை உறுதி செய்வதற்காக விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எனவும் இது தமிழர்களுக்கு எதிரானது அல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான ராணுவத்தின் இறுதி தியாகத்தினால் பாதுகாக்கப்பட்ட தாய் நாட்டுக்கு மரியாதை செலுத்துகிறேன். எனது காலத்துக்கு பின்னரும் நாடு ஒரே சிங்கக் கொடியின் கீழ் இறையாண்மையுடன் இருக்க வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எந்த ஒரு பகுதியிலும் அச்சமின்றி பாதுகாப்பாக சம உரிமைகளுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதே பல தசாப்தங்களாக ஒரு நாடாக நாம் கூட்டாக கண்ட கனவு எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கடுமையான உணவு தட்டுப்பாட்டை எதிர்கொண்டுள்ள காசாவுக்கு உணவு வழங்குவதற்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளது. காசாவை முற்றுகையிட்டதன் பின்னர் அங்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதனை உறுதி செய்யும் வகையில் பத்து வாரங்களின் பின்னர் இஸ்ரேல் இவ்வாறு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கிய சில மணி நேரத்தின் பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் அறுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவுக்கான சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் முன்னூற்று அறுபத்தோரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.